தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சார்பாக மானாமதி திருக்கழுக்குன்றம் அருகில் திரு பாடலாம்பிகை அருள்மிகு பாடலாம்பிகை உடனாகிய திருக்கரையீஸ்வரர் திருக்கோயிலில் அடியார் பெருமக்கள் உழவாரப்பணி சிறப்பாக செய்து முடித்தனர். சுண்ணாம்பு அடித்தல், வர்ணம் பூசுதல், சுற்றுப்புறமுள்ள உள் விளக்குகள், துணிமணிகள், கோயில் எண்ணெய் பிசுறுகள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் புல் செடி கொடிகளை எடுத்து அதை சுத்தம் செய்து அடியார் பெருமக்கள் அருமையாக பணி செய்தனர். உட்புறமும் வெளிப்புறமும் அம்பாள் சந்நிதி எல்லாம் சுண்ணாம்பு அடித்து, காம்பவுண்ட் வால் ஃபுல்லாக வெளிப்புற சுவர் உள்புற சுவர் எல்லாம் அடித்து சிவ சிவ என்ற பேர் எழுதி அதன் வர்ணம் பூசி அந்த கோயிலை புதுப்பி கும்பாபிஷேகம் பண்ணும் அளவுக்கு அடியார் பெருமக்கள் சிறப்பாக பணி செய்து அவர்கள் இறைவன் திருவருளால் என்றும் குறையில்லாமல் ஒவ்வொரு தொண்டும் இது போன்று மெய்ப்பொருள் நாயனார் செய்து கொள்கிறார். எப்பொழுதும் இறைப்பணியில் மெய்ப்பொருள் நாயனார்.